ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான தகவல் வந்து வருது. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் செகண்ட் ஃபைனலிஸ்ட் அப்படின்ற கன்ஃபர்மேஷன் வந்துருச்சா, என்னையா சொல்கிறீங்க? அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னப்பா அன்ஃபேர் எவிக்ஷன், அருணையும் தீபக்கையும் வந்து தூக்கிட்டாங்க போலயே, உன்னுடைய கருத்து என்னப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு புரியுது. பட் எனக்கு தெரிஞ்சு அருண் வந்து கன்ஃபார்ம்டு. ஏற்கனவே பவி தான் கார்டு எடுத்து வச்சிருக்காங்க. அருண் அண்ட் பவி தான் எவிக்ட் ஆகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அன்அஃபிஷியல் கூட அப்படி தான் பார்த்தோம். அஃபிஷியலில் கூட நான் விசாரிக்கும் பொழுது தீபக் வந்து டாப் 5க்குள்ளே தான் இருக்காருங்கிற மாதிரி தான் வந்துச்சு. ஆனால் இப்போ என்ன காமெடி அப்படின்னா, அருண் வந்து கொஞ்சம் முன்னாடி இன்க்ரீஸ் ஆகி வாக்குகள் வந்து ஸ்டேபிள் ஆகிட்டார். ஸோ அருணும் விஷாலும் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஷாலுக்கு அஃபிஷியலில் 4வது இடத்துல இருக்குது, 5வது தான் வந்து தீபக். அருணும் பவித்ரா மட்டும்தான் அடுத்தடுத்த பொசிஷனில் இருக்காங்க. பவித்ரா ஏற்கனவே கார்டு எடுத்து வச்சதுனால அருணை தான் தூக்குவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா மொதல் அருணை தூக்கிட்டாங்க. ஏன்னா அது அருணை தூக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்து பவித்ரா ஏன் தூக்கல? எப்படி ராணுவ தூக்கிட்டு மஞ்சரி தூக்காமல் அடுத்து தூக்குனாங்களோ அந்த மாதிரியே மொதல் வந்து தூக்கிட்டாங்க அருணை. இப்போ அடுத்து மஞ்சரிக்கு பதிலாக பவித்ராக்கு பதிலாக, அதாவது போன வாரம் மஞ்சரிக்கு பதிலாக இந்த வாரம் பவித்ராக்கு பதிலாக தூக்க வேண்டியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டபால்னு நம்ம தீபக்கை தூக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகப்படாத ஒரு விஷயம், கன்ஃபார்மே ஆகலை. ஸோ இன்னமும் பவி தான் எடுத்து வச்சிருக்காங்க ரெண்டாவது கார்டு அப்படிங்கிறது நான் போன வீடியோவில் கிளாரிட்டி கொடுத்துட்டேன். பட் தீபக் அப்படிங்கிறது நிறைய இன்ஃப்ளூயன்சர் சொல்கிறாங்க அப்படின்றதுனால சண்டே எவிக்ஷனுக்கு இப்போயே எடுத்து வச்சுக்கிட்டா கூட அடுத்து ஒரு டிஸ்கஷன் போங்க, எப்படி இருக்குது சோஷியல் மீடியாவில் அதிர்வலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணி அதில் பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்போ தீபக் வந்து கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது, சரி வேண்டாம் அடுத்த தூக்கலாம், இல்லை மிட் வீக்கில் தூக்கலாம், இல்லை அடுத்த லெவலில் தூக்கலாம், இப்போ நம்ம யாரை தூக்கலாம் அப்படின்ற அந்த டிஸ்கஷனும் போகும் பேனல் ஆஃப் மெம்பர்ஸ் கூட. சும்மா கிடையாது இது முடிவு எடுக்கிறது. இல்லை ரொம்ப தீயா இருக்கா பண்ணி விட்ருங்க, அப்போ தான் நமக்கு டிஆர்பி கிடைக்கும். வந்து எபிசோட பார்ப்பாங்க, காரி துப்புவானுங்க. இவனுங்க வெறும் டிஆர்பிக்கு தானே பண்ணுறானுங்க இந்த ஷோ அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொண்டீர்களா இல்லையா? புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, அதுதான் வந்து உண்மை. ஸோ அதற்கு தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப தீபக் வந்து எலிமினேட் பண்ணுறது தான் அவங்களுக்கு வந்து ஒரு டிஆர்பி கொடுக்குது இந்த சீசனில். ஏன்னா டிஆர்பி எதுவுமே இல்லை. நான் எப்பயும் சொல்லிட்டேன், இந்த சீசனில் அப்டேட் கொடுக்குறவங்களுக்கு தான் வந்து மவுஸ், ரிவ்யூக்கு வந்து மவுஸ் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதுக்கேற்ற மாதிரி நடக்குது. அதே மாதிரி இந்த சீசனில் எவிக்ஷன் மட்டும்தான் பல்ஸு, மிச்ச வீக் டேஸ் வீக்கெண்டில் எந்த ஒரு பல்ஸும் இருக்காது. எவிக்ஷன் அந்த 3-4 வாரம் எப்படி போக போகுதுங்கிறத நான் பல்சுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் நம்ம கேம் ஆடி அட்லீஸ்ட் ஸ்பான்சருக்கு கொடுத்த காசையாச்சும் நம்ம திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி ஷோக்கு சேலரி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க போல். ஏன்னா இது வரைக்கும் பெட்டியை இழுத்து அடிக்கிறது, டிக்கெட்டு ஃபினால் கூட்டம் கூட்டமாக ஆட வச்சது, இந்த மாதிரி எல்லாமே இந்த சீசனில் புதுசாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதையும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் வந்து நான் சொல்கிறேன், இன்னும் தீபக் வந்து எலிமினேட் ஆகலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் அதுதான் நிஜம். ஸோ there in discussion. அது சண்டே தான் தெரியும். அதாவது இன்னும் 10 மணிக்கு தெரியும் வைங்களேன். ஷோ வந்து 10-11 மணிக்கு முடியும், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது வரைக்கும் நம்பாதீங்க, அது ரூமர்ஸ் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு தான் இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு மைண்ட் வச்சுக்கோங்க. தீபக் ஃபேனாக இருந்தீங்கன்னா பண்ணாதீங்க. ஆனால் தீபக் எவிக்ட் ஆனாங்கன்னா நிஜமாவே என்ன சொல்கிறது, மக்கள்கிட்ட ஓட்டு வந்து கேட்காதீங்கன்றேன். நீங்கள் பாட்டு உங்கள் ஷோ ரன் பண்ணிக்கோங்க, ஜாலியாக இருங்க, உங்களுக்கு தேவையானதை வெயிட் பண்ணிக்கோங்க. மக்களை இன்வால்வ் பண்ணுறதுனால தான் இந்த ஷோக்கு உங்களுக்கு டிஆர்பி. அதே நீங்கள் செய்யலை அப்படிங்கிறப்ப என்ன பண்ண போகிறீங்க? இப்போ இன்னொரு உருட்டு வந்திருக்கு. அப்போ இதுதான் கன்ஃபார்ம்னா அப்போ சௌந்தர்யா தான் பாருங்கள் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுவாங்க, சௌந்தர்யா தான் டைட்டில் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நீ இப்படியே சொல்லிக்கிட்டே இரு. ஒரு மிக்சருக்கு டைட்டில் கொடுத்தான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேள்வி கேட்போம். ஏன்னா ராஜுக்கே நாங்கள் வந்து அந்தளவுக்கு கேள்வி கேட்டிருந்தோம். சரி, ராஜுவாஜ் ஃபன் சைடில் வந்து கொஞ்சம் ஓகே, நிறைய காமெடி பண்ணிட்டு இருப்பாப்புல, கொஞ்சம் சீரியஸ் ஆனாப்புல, தலையில் தண்ணிலாம் ஊற்றுறாங்க, பால் கார்டெலாம் எடுத்தாப்புல. ஆனால் சௌந்தர்யா ஒன்றுமே பண்ணலையே. மிக்சர் தின்னாங்க, ஒரு 4 reactions, stock reactions, Rajini sir சொல்ற ஸ்டாக் ரியாக்ஷன்ஸ் அப்படின்ட்டு 4 ரியாக்ஷன்ஸ் தான். அதுவும் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கேட்டிங்கன்னா பிடிச்சவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காதவங்களுக்கு காரி துப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட் செகண்ட் ஃபைனலிஸ்ட்னு சொல்லி உருட்டிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது என்னப்பா நீங்கள் இரிட்டேட் உருட்டேட் டரட்டேட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னும் இந்த வாரமும் சேவ் பண்ண போகிறதில்ல விஜய் சேதுபதி. நான் அடித்து சொல்கிறேன் பாருங்கள், எவனையும் சேவ் பண்ண போகிறதில்ல. அப்படி சேவ் பண்ணால் முத்துக்குமரன் தான் சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா அவர் தான் ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டு இருக்கார். ஸோ ஜஸ்டிஸ் கொடுக்கணும் விஜய் சேதுபதி அவர்கள். தீபக் எவிக் பண்ணாமல் யாரையும் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணாமல் முத்துக்குமரன் சேவ் பண்ணி கொடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you guys.